2025 எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய 4 ராசிகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 18ஆம் தேதியில் அதிசார பெயர்ச்சியை மேற்கொண்டு மிதுனத்தில் இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். நவம்பர் 11ஆம் தேதி வக்கிரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி கடகத்தில் இருந்து மிதுன ராசிக்கு திரும்புவார். குருவின் இந்த அமைப்பு காரணமாக எந்தெந்த ராசிகள் பாதிக்கப்படும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிதுனம். குருவின் அமைப்பு மாற்றத்தால் 2025 புத்தாண்டில் மிதுன ராசிக்காரர்கள் நிதி சார்ந்த விஷயங்கள் மற்றும் தொழில் ரீதியான பல்வேறு திடீர் மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புள்ளது. கண்மூடித்தனமான நம்பிக்கை மற்றும் அவசரமாக எடுக்கப்படும் முடிவுகளால் தோல்வியை சந்திக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் உங்களுக்கு நிதி இழப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை கவனமாக செய்வது நல்லது. அதில் உள்ள ஆபத்தான விஷயங்களை உணர்ந்து செயல்படுவது நல்ல பலனை தரும். வாகனங்களை ஓட்டும்போது கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதம், தகராறுகளில் இருந்து விலகி இருப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவின் இடப்பெயர்ச்சியால் அவரது பார்வை கிடைத்தாலும் குருவின் மாற்றத்தால் வேலை செய்யும் இடத்தில் பல்வேறு சவால்களை சந்திக்கும் நிலை ஏற்படும். பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. தவறான புரிதல்களால் பிரச்சனைகளில் சிக்குவதற்கான வாய்ப்புள்ளது. முதலீடு செய்ய விரும்புபவர்கள் உரிய நிபுணர்களிடம் ஆலோசனைகளை பெறுவது நல்லது. ஆலோசனையின்றி செய்யப்படும் முதலீடுகளால் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பணப்பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அனைவரிடமும் விட்டு கொடுத்தும் அன்பாகவும் செல்வது நல்லது. மகரம். உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை, வேலை, தொழில் போன்றவற்றில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்புள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கெட்ட பழக்கங்களிலும் விஷயங்களிலும் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. வேலை, தொழில் விஷயங்களில் பெரிய முதலீடுகளை செய்யும்போது நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறுவது நல்லது. பெரிய முதலீடுகளை தவிர்ப்பதும் நல்லதே. வேலையை மாற்ற வேண்டும் என நினைப்பவர்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. புதிய வேலைக்கான ஆணை கிடைத்தாலும் அங்குள்ள சவால்களை குறித்து தெரிந்து கொண்டு மாறுதல் குறித்து ஆலோசிப்பது நன்மையை தரும்.
மீனம். மீனராசிக்காரர்களின் சுகஸ்தானத்திற்கு குரு வருவதால் ஏற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதே போல இரக்கத்தையும் ஏற்படுத்துவார். இந்த ஆண்டில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. அதே சமயம் விரய செலவுகளை அதிகரிப்பதற்கான சூழலும் உருவாகும். நிலம் வாங்குவதிலும் விற்பதிலும் கவனமாக இருப்பது நல்லது. நிதான முடிவெடுத்து இந்த காரியத்தை செய்வது நல்ல பலன்களை தரும். உங்களுடைய பணி சுமைகள் அதிகரிக்கும். வேலை சுமை காரணமாக மன அழுத்தம், சோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. தொழில் வியாபாரத்தில் இலக்கை அடைவதில் சவால்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. என்ன விதமான பிரச்சனை உள்ளது என்பதை புரிந்து கொண்டு அதற்கான தீர்வை காண்பது நல்லது. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.